சங்க இலக்கிய சிறப்புகள். தமிழ் இலக்கியம் மிகவும் தொன்மையானது. பண்புகள் பொதிந்து விளங்கும் தமிழ் இலக்கியத்தின் தோற்றமும் வளர்ச்சியும் குறித்து ஆராய்ந்த அறிஞர்களின் வியப்பிற்கு எல்லையே இல்லை. பன்னெடுங்காலமாக இலக்கிய வளம் பெற்று சிறந்து வரும் செந்தமிழ் மொழி இன்றும் புது புது நலங்களும் சிறப்புகளும் பெற்று வளர்ந்தோங்கி வருகிறது. உயர்தனிச் செம்மொழிகளில் கிளாசிக்கல் லாங்குவேஜஸ் ஒன்றாக திகழ்ந்து வருகிறது. இந்த மொழிகள் மக்களுடைய உள்ளுணர்விலிருந்து தோன்றி பல்லாயிரம் ஆண்டுகளாக வளர்ச்சி பெற்று வருகின்றன என்பது மொழி நூல் அறிஞர்களின் முடிவு. உலக மொழிகளுள் திராவிட மொழிகள் இந்தியாவில் தோன்றி சிறப்புடையன என்பதும், இந்திய திராவிட மொழிகள் 12 என்பதும், அவற்றுள் திருந்திய மொழிகள் 6 என்பதும், திருந்தாத மொழிகள் 6 என்பதும், தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளு, குடகு என்ற திருந்திய மொழிகள் ஆறனுள் அனைத்து வகையாலும் சிறந்து விளங்குவது தமிழ் மொழியே என்பதும், அதனிடம்தான் பழைய திராவிட மொழிக்குரிய அமைப்புகள் முழுவதும் காண கிடக்கின்றன என்பதும் கால்டுவெல் கருத்துக்கள். சங்க நூல்கள் தமிழ் மொழியில் காலத்தால் மூத்த இலக்கியங்களாக இன்று கிடைத்திருப்பவை பாட்டும் தொகையும் எனப்படும் பத்துப்பாட்டும் எட்டு தொகையுமாம். இலக்கியம் மக்களுக்கு பொதுவாக பயன்படும் பொருளை உடையதாக இருக்க வேண்டும் என்றும், சொல் அமைப்பில் சிறந்து இன்பம் தருவதையே குறிக்கோளாக கொண்டிருக்க வேண்டும் என்பதையும் மக்கள் விரும்புவர். மக்களின் வாழ்க்கை நிகழ்ச்சிகளை எடுத்து கூறும் கவிதைகளோ நூல்களோ படிப்பவர் தம் உள்ளத்தை கொள்ளை கொண்டு அவர்களை நெறிப்படுத்தும் திறம் உடையவை. இவையே இலக்கியம் என்பர் வல்லோர். The literature is thus fundamentally an expression of life through the medium of language என்று அட்சன் கூறுகின்றார். உயர்ந்த இலக்கிய படைப்பாளிகளாகிய கவிஞர்கள் கைமாறு கருதாமல் தம் கவிதைகளை உலகிற்கு வழங்கியிருக்கிறார்கள். அவர்கள் தம் வாழ்வில் என்ன கண்டார்கள்? தம் வாழ்வில் பட்டறிந்த உண்மைகளால் என்ன உணர்வு பெற்றார்கள்? உணர்வுகளின் அவர்கள் என்ன தெளிவு பெற்றார்கள்? நமக்கு அத்தெளிவினால் அவர்கள் உரைக்கும் செய்திகள் யாவை என்பதற்கு அவர்கள் படைப்பாகிய இலக்கியமே நமக்கு சான்று பகர்கிறது. இவை அனைத்தையும் காட்டுவது இலக்கியம்தான் என்று அறிஞர்கள் கூறுவர். Literature is vital record of that men and seen in life, what they have expressed of it, what they have thought and felt about those aspects of it which have the most immediate and enduring interest for all of us என்று அட்சன் கூறுகின்றார். இலக்கிய படைப்புகளில் சிறந்தது கவிதைதான். கவிதை என்பது மனித உள்ளத்தின் விழுமிய படைப்பு. மனித உள்ளத்தின் சீரிய படைப்புகள் பலவற்றிலும் மணிமுடியாக கருதத்தக்கது கவிதைதான். எப்படி மனித இதயம் அழிவில்லாததோ அதுபோன்றே கவிதையும் அழியா நிலை பெற்றது என்றும் கூறுவார்கள். எண்ணம், கற்பனை, உணர்வு ஆகிய மூன்றுக்கும் உரம் ஊட்டுவதாக உயர் கவிதை இருக்கின்றது. கவிதைகளை ஆராய்வோர் மேலும் மேலும் கவிதைகளை ஆராய்ந்து தெளிவதற்கும் தெளிந்து பாராட்டுவதற்கும் உரியவர்கள். ஆதலால் கவிதைகளை ஆராய்வது என்பது உணர்வுகளை தெளியும் பயிற்சி என்றும் அவ்வாறு வாழ்வினை தெளியும் பயிற்சியும் என்பர். வாழ்க்கை நிகழ்ச்சிகளை சாதாரண மனிதன் கூறுவதற்கும் சிறந்த படைப்பாளியாகிய கவிஞன் கூறுவதற்கும் பெரிய வேறுபாடு உண்டு. கவிஞன் எந்த சொற்களை எங்கு கையாள வேண்டுமோ அவ்வாறு ஆராய்ந்து அணிநலம் தழுவி உயிருள்ள உடல் போன்று கருத்தாழமும் ஒளிநலமும் அமைத்து அதன் நிகழ்ச்சிகளை அனுபவமாக்கி உரைப்பான். அதனாலேயே கவிதை சாகாவரம் பெற்று விடுகின்றது. கம்பன் கோதாவரி ஆற்றிற்கும் உயர்ந்த சான்றோர் படைக்கும் கவிதைக்கும் உள்ள பொதுத்தன்மைகளை எவ்வளவு அழகு ததும்ப உரைத்து விடுகின்றான். அதிலே கவிதை இலக்கணமே அடங்கிவிட்டது அல்லவா? புவியினுக்கு அணியாய் ஆன்ற பொருள் தந்து புலத்திற்றாகி அவியகத் துறைகள் தாங்கி ஐந்திணை நெறி அளாவி சலியுறத் தெளிந்து தன்னென்றொழுக்கமும் தழுவிச் சான்றோர் கவியெனக் கிடந்த கோதாவரியினை வீரர் கண்டார். இந்த பாடலுக்குச் சிறந்த இலக்கியமாக கம்பன் தன் மனத்துள் சங்க இலக்கியத்தைத்தான் எண்ணியிருப்பான் என்பதற்கு எந்தவித ஐயமாகும் இல்லை. உள்ளத்தை திறப்பதற்கும் அதை திருத்துவதற்கும் அதனை செம்மைப்படுத்துவதற்கும் புரிந்து கொண்டு படிப்பதை செரிப்பதற்கும் தவறுகளை போக்கும் வன்மை உண்டாவதற்கும் நல்லனவற்றை மேற்கொள்வதற்கும் அவற்றை பிறருக்கு எடுத்துக் கூறுவதற்கும் பிறரை நல்வழியில் செலுத்துவதற்கும் இலக்கியம் பயன்பட வேண்டும் என்பதுதான் இலக்கியம் படைப்பாளர்களுடைய எண்ணம். இந்த இலக்கிய பயன் கருத்துக்களை மனத்துள் கொண்டால் சங்க இலக்கியமே நம் உள்ளத்துள் முந்தித் தோன்றுகிறது என்று தெளிவாகிறது. சங்க இலக்கிய கவிதை வடிவம். இலக்கிய பண்புகள் பல இருந்தாலும் அழகிய அமைப்பு அல்லது வடிவம் முதன்மை பண்பாகத்தான் கருதப்படுகிறது. ஒழுங்கு, வரையறை, அழகு, பயன் முதலிய அனைத்தும் நல்ல வடிவத்தின் பின்னாலேயே தொடர்கின்றன என்று சொல்லலாம். இதனாலேயே திறனாய்வாளர்கள் பலரும் அழகின் அடிப்படையிலே இந்த வடிவம் உள்ளது என்பது சொல்லலாயினர்.
சங்க இலக்கியத்தின் சிறப்புகளுள் அதன் இலக்கிய பண்புகளுள் வடிவம் என்பதும் ஒன்று. கவிதை மிகச் சிறந்ததும் இன்பம் வாய்ந்ததுமான உள்ளங்களின் மிகச்சிறந்த இன்பம் வாய்ந்த நேரங்களின் பதிவு என்று பேரறிஞர் ஒருவர் சொல்லுவார். சங்க புலவர்கள் தம் நெஞ்சங்களில் உணர்வு பதிவாக தம் கவிதைகளை படைத்துள்ளார் என்று கூறலாம். நாடகத் தனிமொழி பாங்கில் தலைவன், தலைவி, தோழி முதலிய பாத்திரங்களின் கூற்று வகையில் கற்பனை வளம் ததும்ப பாடியுள்ள கவிதைகள்தான் சங்கப் பாடல்கள். எடுத்துக்காட்டாக தலைவி தலைவனை பிரிந்தபோது மெலிந்து கூறிய கூற்று குறுந்தொகை பாடல் ஒன்றில் வருகிறது. பூழ்காலன்ன செங்கால் உழுந்தின் ஊழ்படு முதுகாய் உழையினங் கவரும் அரும்பணி அச்சிரம் தீர்க்கும் மருந்து பிறிதில்லை அவர் மணந்த மார்பே என்று குறுந்தொகை அல்லூர் நன்முல்லையார் பாடிய இந்த பாடல் வடிவத்தை எத்துணை செம்மையாக அமைத்திருக்கின்றது பார்த்தீர்களா? துன்பத்தால் மெலிந்த ஒரு பெண் உள்ளத்திலிருந்து மிக நீண்ட பேச்சுக்கள் வருவது இயல்பில்லை. மிக சுருக்கமான வடிவத்தை புலவர் மேற்கொண்டமை உளவியலுக்கு ஒரு பொருத்தமாக இருக்கின்றதல்லவா? செம்பூழ் பறவையின் கால் போன்ற செம்மை நிறமுடைய உளுந்தின் காய்களை மான்கள் கவரக்கூடிய பனிக்காலம். இந்த பனித்துன்பத்தை தீர்க்கும் மருந்து அவர் மார்பே என்று அந்த தலைவி கூறுகிறார். மருந்து அவர் மார்பே என்று கூறாமல் பிரிது இல்லை என்று கூறியதும் மார்பை மணந்த மார்பு என்று கூறியதும் அழகான சொற்கள் அல்லவா? சுருக்கமான சொற்கள் அல்லவா? சங்க பாடல் வடிவத்திற்கு இலக்கணமாக இருப்பதை நாம் என்றும் மறந்துவிடக்கூடாது. இரவு நேரத்தில் தலைவியை சந்திக்க வரும் தலைவனை அவ்வாறு இரவு நேரத்தில் வாராதே என்று மறுக்கும் தோழியின் கூற்றாக கடுந்தோட்கர வீரன் பாடும் பாட்டும் குறுந்தொகையில் இவ்வாறே வடிவ அழகிற்கு ஒரு உதாரணமாக இருக்கின்றது. நிலனே, நீ நாடாக இருந்தாலும் சரியே அல்லது காடாக இருந்தாலும் சரியே, பள்ளமாக இருந்தாலும் சரி, மேடாக இருந்தாலும் சரி, உனக்கென்று ஒரு குணம் இல்லை. எங்கு நல்லவர்கள் வாழ்கின்றார்களோ அங்கு நீயும் நல்லது என்று போற்றப்படுகின்றாய் என்று ஔவையார் பாடல் எவ்வளவு சிறிய வடிவத்தில் சுருங்கிய நிலையில் பேர் உண்மையை விளக்கிவிட்டது பாருங்கள். நாடாகொன்றோ காடாகொன்றோ அவளாகொன்றோ மிசையாகொன்றோ எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நிலனே என்று புறநானூற்றிலே ஔவையார் மிகச் சுருக்கமாக ஒரு பேர் உண்மையை விளக்கியிருப்பது நமக்கு புரிகிறது.
இவ்வாறே மோசிகீரனார் ஓர் அழகிய பாடல் மன்னனின் கடமையை சுட்டுவதாகச் சொல்லுகின்றார். இதனுடைய வடிவத்தை பாருங்கள். நெல்லும் உயிரன்றே நீரும் உயிரன்றே மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம் ஆதலால் யான் உயிர் என்பது அறிகை வேல்மிகு தானை வேந்தற்கு கடனே என்று புறநானூற்று பாடல் வழி மோசிகீரனார் எடுத்துரைக்கின்றார். இந்த இலக்கியத்தின் வடிவம் யாப்பு வடிவம், பெரும்பான்மையும் ஆசிரியப்பா. ஆசிரியப்பா, வெண்பா, வஞ்சிப்பா, கலிப்பா என்னும் நான்கு வகைகளுள் மிக பழமையானவை ஆசிரியப்பா, வெண்பா. இவற்றுள் ஆசிரியப்பாவே சங்ககால பெருவழக்கு வடிவமாக இருந்துள்ளது என்பது நாம் அறியக்கூடிய ஒன்று. சிறுமை 3 அடிகளும் பெருமை 1000 அடிகளும் ஆக அமைந்த இதன் எல்லை கவிஞன் தான் உணர்த்த எடுத்துக்கொண்ட கருத்தை விளக்க பெரிதும் பயன்பட்டது. தன் மனத்தில் புலவன் கண்ட கற்பனையை குறுக்காமலும் சிதைக்காமலும் அப்படியே வெளிப்படுத்துவதற்கு ஏற்ற வாகனமாக இந்த வடிவம் அமைந்திருக்கிறது. பொருளுக்கும் உணர்ச்சிக்கும் ஏற்ப நெகிழ்ந்து தரும் அமைப்பு ஆகியவை ஆசிரியப்பா எனப்படும் அகவற்பாவின் சிறப்பியல்புகள். இவற்றுள் நினைத்ததை தங்கு தடையின்றி ஒரே பாடல் மூலம் உணர்த்துவதற்கு வாய்ப்பாக அமைந்த அதன் எல்லை மற்ற பாவகைகளுக்கு இல்லாத ஒரு தனிச்சிறப்பு. எட்டுத்தொகையில் பரிபாடலும் கலித்தொகையும் நீங்கலாக எஞ்சிய ஐங்குறுநூறு, குறுந்தொகை, நற்றிணை, அகநானூறு, புறநானூறு, பதிற்றுப்பத்து ஆகிய 6 நூல்களும் அகவற்பாவிலேயே அமைந்தவை என்பதை நாம் உணர வேண்டும். 3 அடி சிறுமையும் 6 அடி பெருமையும் உள்ள பாடல்கள் ஐங்குறுநூற்றில் அமைந்தவை. 4 அடி சிறுமையும் 8 அடி பெருமையும் உள்ளவை குறுந்தொகையில் தொகுக்கப் பெற்றவை. 9 அடி சிறுமையும் 12 அடி பெருமையும் உள்ளவை நற்றிணை எனும் நூலாக தொகுக்கப் பெற்றுள்ளது. 13 அடி சிறுமையும் 31 அடி பெருமையும் உள்ள பாடல்கள் அகநானூற்று பாடல்களாக அமைந்திருக்கின்றன. பத்துப்பாட்டுள் அடிகளால் சிறிய வடிவம் கொண்டு திகழ்வது முல்லைப்பாட்டு 103 அடிகள். பெரியது மதுரை காஞ்சி. எட்டுத்தொகை நூல்களில் வரும் அகவற்பாக்கள் தம் அளவில் முழுமையாக நின்றாலும் எந்த பாடலையும் தனி நூல் என்று கூற முடியாது. ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட உணர்ச்சியை புலப்படுத்தும் தன்னுணர்ச்சி பாடல்களாகவே இந்த பாடல்கள் 10 பாடல்கள் அமைந்திருக்கின்றன என்பதை நாம் மனதில் கொள்ள வேண்டும். ஆனால் 10 பாட்டுள் வரும் ஒவ்வொரு பாட்டும் தனிப்பாட்டாக அமைந்தாலும் ஒரு தனி நூலாக அமையும் தகுதி உடையவை. இவை இரண்டும் உள்ள வடிவங்களில் நுட்பமாக இந்த வேறுபாடு நாம் கூர்ந்து அறியத்தக்கது. சங்க இலக்கிய பாடல்கள் முழுமையாக திருத்தமான வடிவத்தை நாம் ஆராய்ந்து நோக்கும் பொழுது இலக்கியத்தின் முடிவானதும் இலட்சியமானதுமான வடிவமாக பாட்டே கருதப்படுகிறது என்ற அறிஞரின் கருத்தில் நெஞ்சில் தோன்றுகின்றது.
சங்க இலக்கியப் பாடல்களை முழுமையாக திருத்தமாக வடிவத்தை மட்டும் ஆராய்ந்து நோக்கும் பொழுது இலக்கியத்தின் முடிவானதும் லட்சியமானதுமான வடிவமாக பாட்டே கருதப்படுகிறது என்பதை உணரலாம்.